என்ன மக்கா எப்படி இருக்கியோ? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுடே. இந்த வாட்ஸ்அப்பில் அன்புமணி ராமதாஸ் பேசுனது ஒன்று சுற்றிட்டு கிடக்கு.
எதுக்கு ஏமாத்துறீங்க? இன்னைக்கு எதுக்கு ஏமாத்துறீங்க? 2 ஆண்டு காலம் எதுக்கு ஏமாத்திட்டு இருந்தீங்க? நீங்க அன்னைக்கே சொல்லலாமே.
அதை பற்றி கொஞ்சம் பேசலான்னு தான் வந்தேன். இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் 69% அதிகபட்ச இடஒதுக்கீடு இருக்குது. பிற்படுத்தப்பட்டவருக்கு ஒரு 30%, அதில் இஸ்லாமியர்களுக்கு 3.5% உள்ஒதுக்கீடு, மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் சீர்மரபினருக்கு ஒரு 20%, பட்டியலினத்தவருக்கு 18%, அதில் ஒரு 3% அருந்ததியினருக்கு உள்ஒதுக்கீடு, பழங்குடியினருக்கு ஒரு 1%, ஆக 69%. ஆச்சா, முந்தானத்து சட்டமன்றத்தில் பாமக உறுப்பினர் GK மணி வன்னியர்களுக்கு உள்ளொதுக்கீடு வேணும் அப்படின்னு ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்கோம், திமுக அதுக்கு இடம் கொடுக்க மாட்டேங்குது அப்படிங்கிற ரேஞ்சில் ஏதோ சொல்ல அமைச்சர் சிவசங்கர் அவருக்கு ஆன் the ஸ்பாட்டில் எந்திரிச்சு பதிலடி கொடுத்தார்.
முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் இருந்தபோதுதான் அந்த 20% இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டது. ஆனால் இந்த இடஒதுக்கீடு போராட்டத்திற்கு எதிராக போராட்டம் நடந்தபோது காக்கை குருவி போல் சுட்டுக் கொன்றது யார் என்பதை மறந்துவிட்டு அவர்களோடு கூட்டணி அமைத்தீர்கள். இப்ப கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது தேர்தல் நாள் அறிவிக்கின்று உள்கையாக பேசிக்கொண்டு அந்த 10.5% இடஒதுக்கீடை அறிவிக்க செய்து நீங்கள் உங்கள் கூட்டணியை அறிவித்தீர்கள். அந்த 10.5% அறவேக்காட்டுத்தனமாக அவசர கூடத்தில் அள்ளி தெளிக்கப்பட்டிருப்பது உங்களுக்கும் தெரியும். அது நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் 20% கொடுத்த திராவிட முன்னேற்ற கழகத்தையும் எதிரியாக காட்டினீர்கள். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அந்த 10.5% கொடுத்த அதிமுகவையும் கைவிட்டு விட்டீர்கள். எந்த சமூக நீதிக்கு எதிராக இருக்கிறதோ அந்த பாரதிய ஜனதாவோடு கைகோர்த்து இருக்கிறீர்கள்.
உள்ளதிலேயே அமைதியான அமைச்சர் நம்ம சிவசங்கர் அண்ணன் தான். அவருக்கே கோவம் வந்துச்சுன்னா பார்த்துக்கிடுங்க. ஒரு பெரிய வரலாறையும் பாமக தொடர்ந்து திமுக மேலே வச்சிட்டு இருக்கிற குற்றச்சாட்டுக்கான பதிலையும் 2 நிமிஷத்தில் சட்டமன்றத்தில் விளக்கிட்டார் அமைச்சர். நாம் அதை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். டே,
என்னங்க சொந்த அபிமானம் ஒண்ணு இருக்குல்ல, அது இந்த கோச்சில?
வன்னியருக்கான உள் ஒதுக்கீடு வேணும், அதுக்கான முயற்சிகளை திமுக எடுக்க மாட்டேங்குது, தொடர்ந்து வன்னிய சாதியினரை திமுக புறக்கணிக்குதுன்றது ராமதாஸ், அன்புமணி ராமதாஸோட தொடர் குற்றச்சாட்டு. நல்லதுக்கே காலம் இல்லை திருநான்ற கதையாக இருக்குது. ஏன்னா வன்னியர்களுக்கு நல்லது பண்ண ஒரே கட்சி திமுகவும் கலைஞரும் தான். வன்னியர்ன்ற சாதி இப்போ மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு தொகுப்பில் இருக்குது. அந்த தனி தொகுப்பை உருவாக்கி 20% இடஒதுக்கீடு கொடுத்ததே கலைஞர் தான். 80களில் எங்களுக்கான கல்வி வேலைவாய்ப்புகள், உயர் பதவி உரிமைகள் மறுக்கப்படுது அப்படின்னு சொல்லி சிறு சிறு குழுக்களாக இருந்த வன்னியர்கள் ஒட்டு மொத்தமாக வன்னியர் சங்கம்ன்ற அமைப்பாக சேர்ந்து போராட ஆரம்பித்தாங்க. அப்போ இருந்தது எம்ஜிஆர் தலைமையிலான admk ஆட்சி. அவங்க போராட்டத்தை எம்ஜிஆர் கண்டுக்கல, பேச்சுவார்த்தைக்கும் தயாராக இல்லை. அதனால் 1987 செப்டம்பர் மாதம் எங்களுக்கு மாநிலத்தில் 20% இடஒதுக்கீடு வேணும், ஒன்றியத்தில் 2% வேணும்னு ஒரு வாரம் தொடர் சாலை மறியல் அறிவித்தாங்க. அதை நடத்தவும் செஞ்சாங்க. போராட்டமாக தான் ஆரம்பிச்சுது. அப்புறம் மரங்களை வெட்டி போடுது ரோட்டில், பஸ்ஸை மறிக்குது, பஸ்ஸு மேலே கல்லை கொண்டு எரியுது, தீ வைக்கிறதுன்னு கலவரமாக மாறிட்டு தடியடியில் ஆரம்பித்து துப்பாக்கி சூடு வரைக்கும் போயிட்டு 20 பேர் செத்து போனாங்க.
அப்பையும் எம்ஜிஆர் அரசாங்கத்திட்டிருந்து முறையான ஒரு பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு இல்லை. 2 மாதம் கழித்து ஒரு வழியாக அனுமதி வாங்கி ராமதாஸ் தலைமையில் எம்ஜிஆரை சந்திச்சாங்க அந்த வன்னியர் சங்கத்து ஆட்கள். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்கணும், வன்னியர் நலத்துறைன்னு ஒன்று ஆரம்பிக்கணும்னு ஒரு 12 கோரிக்கைகளை வச்சாங்க. வாங்கி வச்சதோட சரி, எம்ஜிஆர் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. திடீர்னு எம்ஜிஆர் இறந்து போயிட்டார். அடுத்து வந்த ஜானகி அம்மா கிட்டையும் கோரிக்கைகளை கொண்டு போனார். அப்பையும் ஒன்றும் நடக்கலை. அடுத்து கவர்னர் ஆட்சி வந்துச்சு. பிசி அலெக்சாண்டர்னு ஒரு கவர்னர், அவர்கிட்டையும் போனார். அவர் ராஜீவ்காந்தியை போய் பாருங்க அப்படின்னார். அவரை பார்த்தா அவர் நீங்கள் குடியரசுத் தலைவரை போய் பாருங்க அப்படின்னார். சரி, நம்ம தமிழ்நாட்டு ஆள் வெங்கட்ராமன் தானே இருக்கார், அவரையும் போய் பார்ப்போம் அப்படின்னு போய் பார்த்தா அவர் ஒரே வார்த்தையில் சாதி வாரியெல்லாம் இடஒதுக்கீடு கொடுக்க முடியாதே, அது அரசியலமைப்புக்கே விரோதம்லா அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டார். இந்தியா முழுக்கவே சாதி தொகுப்புகள் வாரியாக தான், அதாவது பிசி, எம்பிசி, எஸ்சி அப்படின்னு அந்த தொகுப்புகள் வாரியாக தான் இடஒதுக்கீடு எப்போவுமே இருந்துகிட்ருக்கு, சாதி வாரியாக கிடையாது. இப்படி ஒருத்தர் விடாமல் எல்லார்கிட்டையும் முட்டி மோதி ஒன்றும் நடக்காமல் இருந்தப்போ தான் கலைஞர் அவராக ஒரு வாக்குறுதி கொடுக்காரு. வர்ற தேர்தலில் திமுக ஜெயிச்சா வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கோரிக்கை நிறைவேறும் அப்படின்னு அறிவிச்சார். ஆனால் ராமதாஸ் அதை நம்பாமல் நாங்கள் தேர்தலை புறக்கணிக்க போகிறோம் அப்படின்னு சொன்னார். அதெல்லாம் மீறி திமுக ஜெயிச்சுது. சொன்ன வாக்குறுதியை காப்பாற்றுறதுக்கு பிற்படுத்தப்பட்டவருக்குன்னு பொதுவாக இருந்த ஒரு 50% மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்னு ஒரு தொகுப்பை பிரித்து அதுக்கு 20% இடஒதுக்கீடு அப்படின்னு அறிவித்தார் கலைஞர். அதில் பிரதான சாதின்னா அது வன்னியர் சாதி தான். அன்னியிலிருந்து தான் வன்னியர் சாதியை சேர்ந்தவங்களுக்கு கல்வி, அரசாங்க பதவிகளில் உரிமைகள்னு கிடைக்க ஆரம்பிச்சது. இன்றைக்கி வன்னியர்கள் நல்ல நிலைமையில் இருக்கா அப்படின்னா அதுக்கு கலைஞர் தான் காரணம். திமுகவிலையும் வன்னியர் சமுதாயத்தினரை அமைச்சர்களாக உட்கார வச்சு அழகு பார்த்தார். யார் யார்ட்டாலுமும் போய் கேட்டும் செய்யாத விஷயத்த யாரும் கேட்காமலே கலைஞர் செஞ்சு கொடுத்தார். ஆனால் பாருங்கள், இன்னைக்கு வரைக்கும் அதை மறைச்சி திமுக கரிச்சி கொட்டுறதே வேலையாக வச்சுருக்காங்க இந்த ராமதாசும் அன்புமணி ராமதாசும். எதுக்கு எதுவுமே செய்யாத மற்ற கட்சிகளை விட்டுட்டு எல்லாம் செஞ்ச திமுக உருட்டுறாங்கன்னு தெரியல. என்னன்றாக, எங்களுக்கு அந்த மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு தொகுப்பில் 20% இருக்கலாம், அதில் 10% எங்களுக்கே வேணும் அப்படின்னு கேட்காது உள்ளொதுக்கீடு. அதாவது இந்த ஒரு ஜாதிக்கு மட்டுமே 10.5% வேணுமா? 400 ஜாதிகளில் ஒரு சாதிக்குன்னு அப்படி ஒதுக்க சட்டத்தில் இடம் கிடையாதுன்றதான் உண்மை. இதுக்கு உதாரணமாக அன்புமணி ஒன்று கொண்டு வராரு. அருந்ததியினருக்கு கொடுத்தியல்ல உள்ளொதுக்கீடு 3%, அதை மாதிரி எங்களுக்கும் வேணும் அப்படிங்கிறாரு. பட்டியலினத்தவர்களில் 18% இருக்காங்கல்ல, அதில் கிட்டத்தட்ட 6% இருக்காங்க அருந்ததியினர். ஆனால் அவங்களுக்கு கிடைச்சது 0% கல்வி வேலைவாய்ப்பு உரிமைகள் தான். அதாவது எந்த அரசு பதவியிலையும் உயர் பதவியிலையும் அவங்க கிடையாது, மொத்தமாகவே கிடையாது. அதனால் ஒரு ஆணை அமைச்சு உத்தேச மதிப்பாக அவங்களுக்கு ஒரு 3% வச்சு கொடுங்க அப்படின்னு கலைஞர் கேட்டார். உச்சநீதிமன்றம் அதுக்கு ஒத்துக்கிச்சு. அப்படி தான் இஸ்லாமியருக்கு வாங்கி கொடுத்தார் உள்ளொதுக்கீடு. ஆனால் இந்த மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு தொகுப்பில் அந்த கணக்கு கிடையாது. 100க்கும் மேலான சாதிகள் இருக்கிற அந்த மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு தொகுப்பில் பெரும்பான்மை சாதினா அது வன்னியர் சாதி தான். கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி. அப்படி பார்த்தா 20% 10% உரிமைகள் தான் வன்னியருக்கு வரணும், சரியா? ஆனால் தரவுகள் படி பார்த்தா 13லேருந்து 14% கல்வி வேலைவாய்ப்பு உரிமைகள் இப்போ வன்னியர்கிட்ட இருக்குது. அத்தனை பேர் அரசு பதவிகளில் உயர் பதவிகளில் இருக்காங்க. இதைத்தான் அமைச்சர் சட்டமன்றத்தில் பதிலாகவே சொன்னார். யோ மூடிட்டு இருங்க ஐயா, 14% இருக்கிய, இப்போ போய் 10% உள் ஒதுக்கீடு தான்னு கேட்டால் உங்களுக்கு தான் இழப்பு அப்படின்னு சொன்னார். இதெல்லாம் அன்புமணி தெரியாமலா இருக்கும். இதை அரசியலாக்கி வன்னியர்களுக்கு பாமக தான் ஒரே கதி அப்படின்னு ஒரு பிம்பத்தை உருவாக்க ட்ரை பண்ணுதாரு. உண்மையிலே அன்புமணி கேட்குற 10% உள் ஒதுக்கீடுன்றது வன்னியர்களுக்கு அவர் பண்ணுற பெரிய துரோகம். இதை சாதிச்சிட்டா திரும்ப பாமக ஓட்டு விழும் அப்படின்னு ஒரு கணக்கு பண்ணுவார். அப்படி தான் 2021 எலெக்ஷன் ஒட்டி edapadi யோட பதவி காலத்தோட கடைசி நாளில் கூட்டணிக்கு நாங்கள் வரணும்னா எங்களுக்கு 10% உள் ஒதுக்கீடு அறிவிங்க அப்படின்னு ஒரு பிளாக்மெயில் பண்ணி ஒரு செக் வச்சார் edapadi. அவரும் சொன்னார், அதுக்கு ப்ரொசீஜர்னு ஒன்று இருக்குது, ஒரு ஆணையம் அமைச்சு விசாரிக்கணும், சரியான தரவுகளோட கோர்ட்டில் சமர்ப்பிக்கணும். அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் போகிற பக்கத்தில் அந்த நாயை சூன்னு சொல்லிட்டு போ அப்படின்னு சொல்ற மாதிரி கடைசி நாளில் வன்னியருக்கு 10% உள்ஒதுக்கீடு அப்படின்னு அறிவிச்சிட்டு கிளம்பிட்டார் edapadi. அது ஏதோ சாதனை மாதிரி. யார்? அன்புமணி ராமதாஸ். எப்பா நம்ம சாதிச்சிட்டோம்ப்பா, நம்ம மக்களுக்கு ஒதுக்கீடு வாங்கிட்டப்பான்னு போனில் அழுதுலாம் ஒரு ட்ராமா போட்டார் அன்புமணி.
உழைப்பு இன்னைக்கு 10% கொடுக்குறாங்க. சட்டம் நிறைவேறி இருக்கு.
எப்படிலாம் அந்த மக்களை ஏமாத்தார் பாருங்க. அது கோர்ட்டில் நிற்காதுன்னு அன்புமணிக்கே தெரியும். ஆனால் இந்த பிலிமை ஓட்டி 2021 சட்டமன்ற தேர்தலில் பாமக நின்று 23 தொகுதியிலையும் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு கனவு கண்டார். வெறும் 5 தொகுதி தான் பாமக கிடச்சிது. உங்கள் மக்களே உங்களை நம்பலை, அதானே உண்மை. திரும்ப திரும்ப வன்னியர் உள் ஒதுக்கீடு நிறைவேறாத காரணமே திமுக தான் அப்படின்னு சொல்லி திமுகவை வன்னியர் விரோத கட்சியாக்க ட்ரை பண்ணுதார் அன்புமணி. எப்பா அதான் edapadi உள் ஒதுக்கீடு கொடுத்தார்லாம், அது ஏன் கோர்ட்டில் நக்கிட்டு போச்சு? அதுக்கான வழிமுறைகளை ஒழுங்காக கடைபிடிக்காதது edapadi யா திமுகவா? இன்னொன்று சொல்லிக்கிட்டு இருக்காரு, வகுப்பு வாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுக்கு உச்சநீதிமன்றம் மாநில அரசாங்கங்களுக்கு அனுமதி கொடுத்துட்டு அதுக்கு பிறகும் திமுக அரசு வகுப்பு வாரி கணக்கெடுப்பை நடத்த மாட்டேங்குது அப்படின்னு சொல்றாரு. உச்சநீதிமன்றம் அனுமதி கொடுத்துருக்கு சரி, ஆனால் மாநில அளவில் நாம் எடுக்கிற சென்சஸ் தரவுகளை வச்சு ஒரு சட்டத்தை இயற்ற நமக்கு அனுமதி இருக்கான்னு முதல்ல பார்க்கணும்ல. சென்சஸ் ஆஃப் இந்தியா அமைப்பு இருக்குல்ல, அது எடுக்கிற கணக்கெடுப்பு மட்டும்தான் கோர்ட்டில் செல்லுபடியாகும். நாம் கணக்கெடுப்பு எடுத்தாலும் நம்மளோட உட்கட்டமைப்பு வளர்ச்சிகளுக்கு அதை யூஸ் பண்ணிக்கலாமே தவிர அதை அடிப்படையாக வச்சு உள்ஒதுக்கீடு சட்டம் போட்டாலாம் அது கோர்ட்டில் நிற்காது. அதனால தான் நம்ம முதல்வர் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த சொல்லி ஒன்றிய அரசை கேட்டுகிட்டே இருக்கார். அன்புமணி இதை யார்கிட்ட கேட்கணும்? ஒன்றிய அரசாங்கத்தில் அதிகாரத்தில் இருக்கிற பாஜக கூட்டணியில் தானே பாமகவும் இருக்குது, அவங்ககிட்டலாம் நீ கேட்கணும். சரி, ஒன்றியத்தில் எங்களுக்கு 2% இடஒதுக்கீடு வேணும்னு கேட்டியே, அதையாச்சும் modi கிட்ட கேட்கலாம்ல, கூட்டணியில் தானே இருக்க. நீ அங்கே கேட்கறத விட்டுட்டு அரசனை விட்டுட்டு புருஷன் அடித்த கதையாக இருக்குது. தவிர பாஜக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துகிற ஐடியாவில் இல்லை. 2 காரணம். ஒன்று, இன்னும் திமுக மாதிரி 4-5 கட்சிகள் தான் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்லி போராடிட்டு கிடக்கு. இந்திய அளவிலேயே மற்ற கட்சிகளும் அதை கண்டுக்கவே இல்லை.
இன்னொரு காரணம், பாஜகவோட ஓனரான பார்ப்பன லாபி அதை ஒத்துக்காது. ஏன்னா வெறும் 3% இருக்கிற பார்ப்பனர்கள் இந்தியாவில் உள்ள அரசு பதவிகளில் உயர் பதவிகளில் 50% மேலே இப்போவும் இருக்காங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் படி கல்வி வேலைவாய்ப்புகள்லாம் உரிமை கொடுத்தா முக்காவாசி பார்ப்பன அதிகாரிகள் வீட்டுக்கு தான் போகணும். அதனால் அவங்க இதுக்கு ஒத்துக்கவே மாட்டாங்க. உண்மை நிலவரம் என்னன்னா, பாமகன்ற கட்சியை வன்னியர்கள் கைவிட்டு பல வருஷமாச்சு. அதை மீட்டெடுக்க தான் அன்புமணி இத்தனை ஸ்டெப்பு போட்டு டான்ஸ் ஆடுறதே. ஏன் உங்க மேலே நம்பிக்கை போச்சு? பாமக ஆரம்பிக்கும் போது என்ன சொன்னீங்க? சங்கத்தில் எந்த பதவியிலும் இருக்க மாட்டேன், சொந்த செலவில் தான் நான் வந்தே போவேன், சட்டமன்றம் நாடாளுமன்றத்தில் நானோ என் குடும்பத்தாரோ என் செருப்பு கூட நுழையாது அப்படின்னால உங்கள் அப்பா சொன்னாவல்ல சொல்லிட்டு உங்கள் வீட்டம்மா அம்மா கொண்டு தேர்தல் நிற்க வச்சிருக்கீங்க. இதை மீறினால் என்னை சவுக்கால் அடிங்க அப்படின்னாரு உங்கள் அப்பா. சொன்னால ஏதாச்சும் ஒன்றை கடைபிடிச்சிங்களா? உங்கள் மக்கள் இன்னும் உங்கள் கூட தான் இருக்காங்கன்னு எந்த நம்பிக்கையில் செயல்படுறீங்க புரியலை. ஏன்னா தனியாக நின்னப்பெல்லாம் ஒரு தடவை கூட ஒரு சீட் கூட நீங்கள் வாங்கலை. அதிமுக கூடவும் திமுக கூட நின்னப்போ தான் 4 சீட்லேருந்து 20 சீட் வரைக்கும் ஜெயிச்சிங்க. மற்றவங்கெல்லாம் அட்லீஸ்ட் 5 வருஷமாச்சும் ஒரு அணியில் இருப்பாங்கப்பா. நீங்கள் 2 வருஷம் தாண்டி எந்த கட்சி கூட கூட்டணியில் இருக்க கிடையாது. அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் இங்கேயும் தாவி பெர்மனெண்ட்டாக பதவியிலே இருக்கலாம்னு பார்க்குது. அப்படியும் 4-5 தொகுதியில் தான் கிடச்சிது. அதுவும் விஜயகாந்த் வந்த பிறகு அந்த ஓட்டுகளும் அந்த கட்சிக்கு போயிடுச்சு. இந்த 2024 நாடாளுமன்ற எலெக்ஷனில் கூட அதிமுக கூட பேசிகிட்டே இருந்துட்டு கடைசி நேரத்தில் ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு சென்ட்ரல் ஏதாச்சும் பதவி கிடச்சாலும் பாஜக கூட போய் சேர்ந்தாச்சு. பதவி பதவி பதவி, வேற எதுவுமே அன்புமணி ராமதாஸ் கண்ணுக்கு தெரியாது. உங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்லணும், கலைஞர் வன்னியர்களுக்கு கொடுத்த இடஒதுக்கீடுல படித்து இன்னைக்கு நல்ல நிலைமையில் இருக்கிற வன்னியர்கள் உங்களை எந்த காலத்திலும் நம்ப மாட்டாங்க. இன்னும் இது அக்னி சட்டி பரம்பரடா, நாங்கள் வீர வன்னியரடா அப்படின்னு படிக்காமல் இந்த மஞ்ச பனியனை போட்டுக்கிட்டு சுத்தாவில்ல ஒரு குரூப்பு, அதுதான் உங்களுக்கு ஓட்டு போட்டுட்டு இருக்குது. அவங்களும் படிச்சிட்டாங்கன்னு வைங்க, நீங்கள் கட்சியை மூட்டை கட்டி வச்சுட்டு கிளினிக் நடத்த போயிடலாம். சீக்கிரத்தில் அது நடக்கும். கிளினிக் ஆரம்பிச்சா சொல்லுங்கடே, ஒரு நடம் வந்து பார்க்கேன். இன்னொரு நிகழ்ச்சியில் பார்க்கலாம் டே.
என்னங்க சொந்த அபிமானம்னு ஒண்ணு இருக்குல்ல, அது எந்த கோஷ்டில?